ஓம் சரவண ஜோதியே நமோ நம களி அழிவின் வேலையை கருணையின்றி புவியின் மேலே பழிபாவம் கருதா செய்தாலும் பாதுகாப்பேன் இந்த பேருலகை என ஞான பண்டிதன் அவதாரமான அரங்கா போற்றி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு முடிவை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு கொள்கையை மறந்து காற்றில் பறக்க விட்டு மக்களை வஞ்சிக்கும் கூட்டணியை உருவாக்கி வெற்றி கொள்ள முடிவு செய்து செயல்படு அப்பா கூட்டணியில் பொருள் பேரமாக வைத்தோம் மக்களுக்கு ஆசை வாக்குறுதிகளை அளவிலாது மக்களுக்கு அளித்தோம் மக்களை மேலும் மேலும் ஏமாற்ற முயலுமப்பா ஆயினும் இந்த வித செயல்பாடுகள் ஒரு முடிவிற்கு வருவதற்கு ஆரம்பமாக ஞானவான்கள் தொண்டுள்ள கொண்ட தொண்டு உள்ளம் கொண்ட மக்கள் என பலவிதமாக மக்களிடையே எழுச்சியாக மாற்றம் நிகழும் அப்பா எனவே ஆளுமைகள் மக்கள் தேவையை உணர்ந்து பகட்டான வாக்குறுதிகளை நீக்கி நேர்மையுடன் நீதியுடன் தேர்தல் களம் காண ஞான ஆட்சி உருவாகும் என கூறுகிறார் மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருக எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசினுள் பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை களிபகவான் பகவான் அழிவின் வேலையை கருணையின்றி புவியின் மேலே பழிபாவம் கருதா செய்திட்டாலும் பாதுகாப்பின் இந்த பேருலகை என என ஞான பண்டிதன் அம்சமாக இணையில்லா ஞான அவதாரம் ஞான தேசிகனாக எடுத்து அருளும் ஞானியே அரங்கனே உமை போற்றி போற்றியே அகத்திய மகரிசியும் புகழுவேன் அரங்கன் நீ கேட்க ஆற்றல் மிகு இந்திய தமிழகத்தில் அச்சமர சோபகிருது சாழ்திங்கள் இருவானேல் திகதி மேல் மேலாக சேல் சேல்திங்கள் திகதி வரை மேதினியில் நடக்கும் நிகழ்வாக கோலமதாய் வருங்கால பலன் குறித்து கூறிடுவேன் வார ஆசிதனை தன்னிலே தேர்தல் களம் காண தமிழக இந்திய கட்சிகள் என்ன என்னமதில் கொள்கை வரையறை எதனையும் கடந்து மறந்துமே மறந்துமே காற்றில் பறக்கவிட்டு மக்களை வஞ்சிக்கும் வண்ணம் சிறந்த கூட்டணி என உருவாக்கி செயம் கொள்ள ஜெயம் கொள்ள எத்தனிக்குமே ஆகுமே அளவிலா தன பேரமும் ஆசை என மிகையாக விட்டு மக்களை மேலும் மேலும் ஏமாற்ற முயலுமே முயலுகின்ற இந்த வித செயல்கள் முடிவுக்கு வருகின்ற படியாக தயவு வடிவான ஞானவான்கள் தர்மவான்கள் படை சேவைகள் சேவைகள் என மக்களிடை எழுச்சியாக செப்பிடுவேன் மாற்றம் நிகழும் அவனியில் அன்னதனால் ஆளுமைகள் அவசியம் மக்கள் தேவை உணர்ந்து உணர்ந்துமே பகட்டை நீக்கி உண்மை பட நேர்மை பட தயவு பட ஞானமோடு தேர்தல் களம் காண நல்லாட்சி ஞான ஆட்சியாக அப்பா, வார ஆசி முற்றே சுபம் முருகபெருமான் துணை மகா அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம் சோபகிருது வருடம் ஆசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் நாலாம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகள் கலியுக பகவான் தனது அழிவின் செயல்களை மக்கள் மீது சிறிதும் கருணையின்றி இப்புவியில் பழிபாவத்திற்கு அஞ்சாமல் அளவிலாது செய்து மக்களை கொடுமைப்படுத்தினாலும் இந்த பூமியை உறுதியுடன் காப்பேன் என்று உறுதி பூண்டு முருகப்பெருமானின் அருளை வேண்டி பெற்று முருகப்பெருமானின் அம்சமாக ஞானம் பெற்று மக்களை வழிநடத்தும் ஞான குருவாக ஞான தேசிகனாக அவதரித்திட்ட மகா ஞானியே ஆறுமுக மகா தேசிகனே உமை போற்றியே அகத்திய மகரிஷியானும் அரங்கா தாம் கேட்க இந்திய தமிழகத்திலே சோபகிருது வருடம் ஆசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் நாலாம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள காலத்தில் நிகழ இருக்கும் நிகழ்வுகளை வார ஆசினோடாக உலகம் அறிய உரைக்கின்றேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே முடிவை மட்டுமே குறுக்கேளாய்க் கொண்டு இந்திய தேசத்திலே உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் கொள்கைகளையும் வரையறைகளையும் கடந்து மறந்து மக்களை குறித்து கவலை கொள்ளாமல் இதுதான் சிறந்த கூட்டணி என்று உருவாக்கி வெற்றி கொள்ள முடிவு செய்து செயல் அப்பா அந்தவித கூட்டணி பேரத்திலே அளவிலாது பொருள் பேரமாக வைத்தும் ஆசை வாக்குறுதிகளை அளவிலாது மக்களுக்கு அளித்தும் மக்களை மேலும் மேலும் ஏமாற்ற முயலுமப்பா ஆயினும் இந்தவித செயல்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்கு ஆரம்பமாக தயவே வடிவான ஞானவான்கள் தர்மவான்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தொண்டுள்ளம் கொண்ட மக்கள் என பலவிதமாக மக்களிடையே எழுச்சியாக உருவாகு உருவாகுவார்களப்பா மாற்றங்கள் உண்டாகுமப்பா ஆதலினாலே ஆட்சி புரிய விரும்புகின்றோர் அவசியம் மக்களின் தேவைகளை உணர்ந்து பகட்டான வாக்குறுதிகளை நீக்கி உண்மையுடனும் நேர்மையுடனும் தயவுடனும் மக்களிடம் நடந்து அறிவுபூர்வமாக ஆக்கபூர்வமாக தேர்தல் களம் கண்டால் நல்லாட்சி உருவாகும் அதுவே ஞான ஆட்சியாகவும் மாறி நாடு சிறப்படையும் அப்பா என கூறுகிறார் மகா நகத்திய மகரிஷி சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி